கடகம் லக்னத்தில் கடகம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிக பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். தற்போது குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் அவருடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் உச்சவீட்டில் அதிசாரமாக வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே எந்த கிரகமாக இருந்தாலும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வருவது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஆனால் குரு முழு சுபகிரகமாகவும் தோஷமில்லாத கிரகமாகவும் இருப்பது மட்டுமல்லாமல் குருவிற்கு உங்களுடைய ராசி உச்சவீடு என்பதால் தற்போது அங்கு உச்சபலத்துடன் வக்ரநிலையில் வேகமெடுத்து பயணிப்பதால் நற்பலன்களையே கண்டிப்பாகவே அள்ளி கொடுக்கிறார். ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு மறைந்திருக்கும்போது பணப்புழக்கமில்லாத நிலை தற்போது மாறி பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். ஏன்னா குரு பணத்திற்கு காரகன், பணவரவுகளுக்கு காரணகர்த்தா. அவர் உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பது சிறப்பு. சொந்த தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேலும் பல விதங்களில் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு வக்ரகாலகட்டத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு வராமல் தங்கி கிடந்த பெருங்கொண்ட பணம் உங்களை வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த நேரத்தில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு என அனைத்தும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் உயரும். வாழ்க்கை துணைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று, அதாவது வெளிநாடுகளுக்கு வெளியூருக்கு சென்று பணம் சம்பாதிப்பவர்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த தருணத்தில் தற்காலிகமாக பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நிரந்தரமான வருமானங்கள் நிறைய உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உங்களுடைய சிறிதளவு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை வேண்டுமென்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடங்களான ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும், ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தையும், ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். குருவின் சுபபார்வை காரணமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அதிர்ஷ்டங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வழியில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
திருமண தடைகளை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையென்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல புத்தி தெளிவு கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள், எண்ணங்கள், திட்டங்கள் என அனைத்தும் சிறப்பாக சரியாக இருக்கும். ஏனெனில் குரு ஐந்தாம் இடத்தை பார்த்து ஐந்தாம் இடத்தின் காரகத்துவங்களை பலப்படுத்துவதால் அவ்வாறான காரகத்துவங்களில் உங்களுக்கு ஈர்ப்பும் ஆர்வமும் அதிகரித்து யோக பலன்களும் அதிகமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. குரு ஏழாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக உயரும். இதுவரையில் உங்களால் செய்து முடிக்க முடியாத இழுபறியிலிருந்து கொண்டிருந்த காரியங்களை இந்த தருணத்தில் எளிதாக செய்து முடிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த காரிய தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து உண்டு. குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சபலத்துடன் வக்ரகதியில் வேகமெடுத்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பிரபல ராஜயோகாதிபதி என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் உச்சபலத்துடன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் வக்ரகதியில் வேகமெடுப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். எங்கு சென்றாலும் சிறப்பு கிடைப்பது மட்டுமில்லாமல் முன்னேற்றங்கள் இருக்கும். நீண்ட காலங்களாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை மாற்றங்களோ இடமாற்றங்களோ டிபார்ட்மெண்ட் மாற்றங்களோ இந்த தருணத்தில் ஏற்படும். என்றாலும் அவை உங்களுக்கு நற்பலன்களை மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குரு உச்சவீட்டில் வக்ரகதியில் வேகமெடுக்கும்போது உங்களுடைய உத்தியோகத்தில் சகபணியாளர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களின் ஆதரவு நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மத்தில் பயணிப்பதால் கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் லாபகரமாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் நிறைந்து கிடைக்கும். குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சவீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நான்கு மாதங்களுக்கு உங்களுக்கு எல்லாவிதங்களான பணிகளிலும் நன்மைகளும் மனதிருப்திகளும் இனிமைகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பணவரவுகளும் என எல்லாமே நிறைந்து கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் கடகம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக கிடைத்து உச்சநிலைக்கு வர முடியும். ஏனெனில் உங்களுடைய ஜென்மத்தில் குரு இருந்தாலும் அவர் உச்சபலத்தில் வக்ரகதியில் பயணிப்பது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் குரு பார்வையிடக்கூடிய இடம் எல்லாமே சிறப்பாக பலம் பெறுகிறது. இந்த தருணத்தில் உடல் ரீதியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்குள் வரும்போது குரு மிகப்பெரிய அளவிலான சுபகிரகம் என்பதால் அவர் எந்த ராசியில் இருக்கிறாரோ அவற்றில் இருக்கக்கூடிய குறைகளை அடித்து நொறுக்குவார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான குறைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். குரு உங்களுடைய வாழ்க்கையில் ஏழ்மையை அடித்து நொறுக்குவார். நீங்கள் எந்த தொழிலிலோ எந்த வியாபாரத்திலோ எந்த உத்தியோகத்திலோ இருந்தாலும் அதில் கண்டிப்பாக வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உண்டு. இந்த காலகட்டத்தில் குரு உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். ஏனெனில் குரு திடீரென்று அதிசாரமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சவீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் வக்ரகதியில் வந்திருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் அள்ளிக் கொடுக்கும். இதுவரையில் ஆகாத காரியங்களெல்லாம் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள், திடீர் மாற்றங்கள் என அனைத்தும் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டத்தில் நல்ல பணப்புழக்கம், புது வேலை, திடீர் அதிர்ஷ்டம், வாழ்க்கையில் உயர்வு என எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஜென்மராசிக்குள் நுழைந்து வக்ரம் பெறுகிறார். இந்த தருணத்தில் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வக்ரபதியில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ராகு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் அதிசாரமாக வக்ரபெயர்ச்சி அடைந்து ஜென்மராசிக்குள் உச்சவீட்டில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் வருகின்ற மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையில் சுமார் நான்கு மாதங்கள் பயணிப்பார். எனவே கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த குரு வக்ரபெயர்ச்சி காலகட்டத்திற்கு முன்னால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் குரு சுமார் நான்கு மாதங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருந்தபோது உங்களுடைய செலவுகள் அனைத்திலும் சுபச்செலவுகள் நிறைந்திருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பணங்கள் முதலீடுகளாகவும் சேமிப்புகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைத்திருக்கும். கடந்த காலங்களில் இடம், நிலம், சொத்து, வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள் வாங்குதல், வீடு கட்டுதல், போர் போடுதல் இவையெல்லாம் நடைபெற்றிருக்கலாம்.
கடந்த காலங்களில் எந்த செலவுகளாக இருந்தாலும் சுபச்செலவுகளாகவே இருந்திருக்கும். குரு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற பணம் கிடைக்காத நிலை இருந்திருக்கும். பணப்புழக்கம் சற்று குறைவாக இருந்திருக்கும். பொருளாதார நிலையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருந்திருக்கும். ஏனெனில் தனக்காரரான குரு ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் மறைந்து பயணித்துக் கொண்டிருந்தார். எனவே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுநாள் வரையில் பணப்புழக்கங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். வியாபாரம் செய்பவர்கள், சொந்த தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் போன்ற மேலும் பல கடகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் இல்லாத நிலை இருந்திருக்கும். கையில் காசு பணம் தங்கியே இருந்திருக்காது. ஏனெனில் தனக்காரரான பணத்திற்கு காரணகர்த்தாவான குரு பன்னிரண்டாம் இடத்தில் மறைந்திருந்தார். இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் இருக்க வேண்டும். அதாவது உணர்ச்சிவசப்படுதல், முன்கோபப்படுதல், நிதானமின்மை, அவசரப்படுதல் போன்றவற்றை குறைத்து கொண்டால் உங்களுக்கு ஏற்படுகின்ற பலவிதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. என்றாலும் பணப்புழக்கங்கள் என்பது அபரிவிதமாக கிடைக்கும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள், உத்தியோகத்தில் சகபணியாளர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவரிடத்திலும் விட்டுக் கொடுத்து செல்லும் தன்மையோடு இருக்க வேண்டும். பகைத்துக் கொள்ளக்கூடாது. உத்தியோகத்தை மாற்றம் செய்தலோ விட்டுவிடுவதோ செய்யக்கூடாது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்கள் வாடிக்கையாளர்களிடம் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. உங்களுடைய உடலில் சிறிதளவான உபாதைகள் ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சையை பெற்றுக்கொள்வது சிறப்பு என்பதை அறிவுறுத்தப்படுகிறது. காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசியாக இருப்பது கடகம் ராசி. கடகம் ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடியவர் கற்பனைக்கு காரகராக மனோகாரகராக உடல்காரகராக இருக்கக்கூடிய சந்திரன். கடகம் ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் நல்ல ஆரோக்கிய பலமும் உடல் பலமும் உள்ளவர்கள். கற்பனையில் சிறப்பாக இருப்பீர்கள். வீட்டுப்பற்றும் நாட்டுப்பற்றும் அதிகம் உடையவர்கள். அரசியலில் அதிக ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பீர்கள். தியாகங்களை செய்யக்கூடியவர்கள் நீங்கள்தான். இன்னும் சொல்லப்போனால் அதிக புகழை விரும்பக்கூடியவர்கள் நீங்கள். தன்னை தேடி வரக்கூடியவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை கண்டிப்பாக செய்யக்கூடியவர்கள். நினைத்ததை சாதித்து காட்டக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திலிருந்து ஜென்மராசிக்குள் தன்னுடைய உச்சவீட்டில் சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு அதீதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார்.